Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். சங்கீதம் நூற்றி பனிரெண்டாவது சங்கீதம் அதனுடைய ஒன்றாவது வசனம் ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அல்லேலூயா! கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, அவனுடைய கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் சரி, உங்களை பார்த்து ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிற வார்த்தை, அவனுடைய கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். யார் கர்த்தருக்கு பயப்படுகிறார்களோ, யார் அவருடைய கட்டளைகளின்படி நடக்கிறார்களோ, யார் வாரி இறைத்து ஏழைகளுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்கிறார்களோ, அவர்களுடைய கொம்பை நான் மகிமையாய் உயர்த்துவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு இன்றைக்கு இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உங்களுடைய கொம்பை கர்த்தர் உயர்த்த போகிறார். உங்களுடைய குடும்பத்தை கர்த்தர் உயர்த்த போகிறார். உங்களுடைய அதிகாரத்தை கர்த்தர் உயர்த்த போகிறார். உங்களுடைய வாழ்க்கை தரத்தை கர்த்தர் உயர்த்த போகிறார். உங்களுடைய சம்பாத்தியத்தை கர்த்தர் உயர்த்த போகிறார். உங்களுடைய சரீர சுகத்தை ஆண்டவர் உயர்த்த போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? நீங்க ஆமேன் சொல்ல சொல்ல ஒரு உயர்வின் அபிஷேகம், ஒரு உயர்வின் வல்லமை உங்களை தேடி வரப்போகிறது. ஆமென். Praise God. ஹalleluya. நீங்களும் நானும் உயர வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது. ஸ்தோத்திரம். நான் உன்னை ஸ்தோத்திரம் வாலாக்காமல் தலையாக்குவேன், நீ கீழாகாமல் மேலாவாய். எப்பொழுதுமே ஆண்டவர் என்னை உயரத்தில் நிறுத்த வேண்டும் என்று தேவன் மறுபடியும் மறுபடியும் விரும்புகிறார். என் பிள்ளைங்களை, என் ஜனங்களை நான் உயரமான இடத்துல வைப்பேன். என் ஜனங்கள் ஒரு நாளும் தாழ்ந்து போவது கிடையாது. அவர்கள் தாழ்த்தப்பட்டு விட முடியாது. சத்தத்தை கேட்கிற நீங்கள் அநேக இடங்களில் தாழ்த்தப்பட்ட நிலைமையில் சத்தத்தை கேட்கிறீர்களா? நிறைய இடங்கள்ல உங்களை அவமானப்படுத்தி, உங்களை இழிவாய் இகழ்ந்து, ஒருவேளை உங்களை தள்ளிவிட்டார்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கொம்பை நான் உயர்த்துவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை மனுஷன் அவன் உங்களுக்கு சரியான அங்கீகாரம் கொடுக்காமல் இருக்கலாம். ஒருவேளை சொந்த குடும்பத்தால உங்களுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காமல் இருக்கலாம். ஒருவேளை உங்களை சுற்றிலும் இருக்கிற மற்ற ஜனங்களால அல்லது நீங்க வேலை பார்க்கிற இடங்கள்ல சோத்திரம் உங்களுக்கு சரியான அங்கீகாரமோ சரியான உயர்வோ கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறார், யார் உனக்கு உயர்வை கொடுக்கிறார்களோ இல்லையோ, உன்னுடைய கொம்பை நான் உயர்த்துவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அப்படியே எழுத்தின் பிரகாரம் ஆமென் சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்க உயர போறீங்க. Praise God. இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் பல ஆயிரம் மடங்கு கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். உங்களுடைய இருதயத்தின் நினைவுகள், உங்களுடைய யோசனைகள் சோத்திரம் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு நீங்களும் உங்க பிள்ளைகளும் மகிமையாய் உயர்த்தப்படுவீர்கள் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுதே நீங்க கன்ஃபஸ் பண்ண ஆரம்பிங்க. நான் இருக்கிற இடத்துல நானும் என் பிள்ளைகளும் மகிமையாய் உயர்த்தப்பட போகிறோம். என் குடும்பம் மகிமையாய் உயர்த்தப்பட போகிறது. என் ஆவிக்குரிய வாழ்க்கை மகிமையாய் உயர்த்தப்பட போகிறது. என் ஊழியம், என் சபை இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் கர்த்தர் மகிமையாய் உயர்த்துவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். Praise God. நீங்க உயர போறீங்க. மகிமையா கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். எந்த இடத்துல உங்களை தாழ்த்தணும்னு நினைச்சானோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். Praise God. ஹalleluya. தாவீதை எல்லாரும் தாழ்த்தணும்னு நினைச்சாங்க. ஸ்தோத்திரம். தாவீது அந்த சகோதரர்களை பார்க்க வர்ற டைம்ல அத்தனை பேர் கோவப்பட்டாங்க. நீ ஏன் இங்க வந்த? கொஞ்சம் ஆட்டை யார்கிட்ட விட்டுட்டு வந்த? அங்க நடந்த காரியங்களெல்லாம் நமக்கு தெரியும். ரொம்ப இழிவா கேவலமா ஒரு மாதிரி அவனை மட்டம் தட்டியே பேசினாங்க. சவுல்கிட்ட போய் நான் சண்டை போட போனா நீ சிறுவன், உனக்கு என்ன செய்ய முடியும்? ஸ்தோத்திரம். ட்ரெஸ் கூட அவனுக்கு போட தெரியல. எல்லாரும் அவனை மட்டம் தட்டினார்கள். கோலியாத்து கூட மட்டம் தட்டினான். ஸ்தோத்திரம். ஆனால் எந்த இடத்துல ஸ்தோத்திரம் தாவீது மட்டம் தட்டப்பட்டானோ, யாருக்கு முன்பதாக தாவீதை கீழே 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 அமுக்கி வைத்தார்களோ அவர்களுக்கு முன்பதாக கர்த்தர் தாவீதின் கொம்பை மகிமையாய் உயரச் செய்ய ஆரம்பித்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீ எந்த இடத்துல யாரால யாருக்கு முன்னே சோத்திரம் அவமானப்படுத்தப்பட்டு கீழே தள்ளப்பட்டாயோ, சோத்திரம் இழிவாய் எண்ணப்பட்டாயோ, அவர்களுக்கு முன்னே உன்னுடைய கொம்பை ஆண்டவர் மகிமையாய் உயர்த்த போகிறார். Praise God. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Praise God. ஹalleluya. அதே சகோதரர்களுக்கு முன்னாடி ஒரு பாட்டு சத்தம் கேட்குது. ஸ்தோத்திரம். சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம். ஆமென். ஹalleluya. அதே சவுலுக்கு முன்பதாக, அதே மந்திரிமார்களுக்கு முன்பதாக, அதே இராணுவ தலைவர்களுக்கு முன்பதாக யார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவனை மட்டம் தட்டினார்களோ அவர்களே அவர்களுக்கு முன்பதாக அவர்கள் நாவினால் சொன்ன வார்த்தை சோத்திரம், சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம். தேவ பிள்ளையே, இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நீங்கள் அவமானப்படுத்தப்பட்ட இடத்தில் மகிமையாய் கர்த்தர் உங்கள் கொம்பை உயர்த்த போகிறார். யார் எந்த இடத்தில் யாருக்கு முன்பதாய் நீங்கள் தள்ளிவிடப்பட்டீர்களோ, தூக்கி எறியப்பட்டீர்களோ, நிந்திக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டீர்களோ, அதே இடத்துல கர்த்தர் உங்களுடைய ஸ்டாண்டர்டை, உங்களுடைய கொம்பை, உங்களுடைய அதிகாரத்தை, உங்களுடைய சொத்திரம் மேலான காரியங்களை மகிமையாய் உயர்த்துவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஆமென். கன்ஃபஸ் பண்ணுங்க. வசனத்தை பேசுறோம், வேற எதையும் பேசல, வேற எந்த கட்டுக்கதையும் பேசல. சோத்திரம், ஆண்டவருடைய வார்த்தையை, ஆவியினால் எழுதப்பட்ட தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே சொல்ல ஆரம்பிங்க, என் பிள்ளைகளுடைய கொம்பு மகிமையாய் உயர ஆரம்பிக்கும். என் கையின் பிரயாசத்துடைய கொம்பை கர்த்தர் மகிமையாய் உயர்த்த போகிறார். நான் சொல்லுகிறேன், அந்த ஒரு உயர்வின் அபிஷேகம் உங்க மேல இறங்கி வருகிறது. அந்த ஒரு உயர்வின் வல்லமை இப்பொழுது உங்க மேல இறங்கி வருகிறது. என்னோடு கண்களை மூடி சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பிப்போம். Praise God in Jesus name. Hallelujah. Oh praise the Lord. உம்முடைய வல்லமை இறங்கி வரட்டும். யாரெல்லாம் தாழ்த்தப்பட்ட இடத்தில் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் தள்ளிவிடப்பட்ட இடத்தில் இருக்கிறார்களோ, அவர்களை உயர்த்தக்கூடிய, அவர்களை மகிமையாய் உயர்த்தக்கூடிய ஒரு உயர்வின் அபிஷேகம், ஒரு உயர்வின் வல்லமை என்னோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு மேல இறங்கி வருவதாக. எந்த சபையிலே அவர்கள் தாழ்த்தப்பட்டு போனார்களோ, எந்த இடத்தில் அவர்களை தலகுனியை சந்தித்தார்களோ, அதே இடத்துல ஒரு மகிமையான கொம்பாய் என் தேவன் அவர்களை உயர்த்த போகிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை இயேசுவின் நாமத்தினால ஆமென்றும் ஆமேன் என்றும் அவருடைய வாழ்க்கையில் நிறைவேறுவதாக என்று நான் செபிக்கிறேன். அப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். பெரிய உயர்வு அவர்களை தொடட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். மறுபடியும் மறுபடியும் கன்ஃபஸ் பண்ணுங்க, அறிக்கை செய்யுங்க. நானும் என் குடும்பமும் மகிமையாய் உயர போறோம். என் கொம்பை அவர் மகிமையாய் உயர்த்துவார். சொல்லிக்கொண்டே இருங்க. அவனுக்கு முன்னாடி அழகா பனையை போல, லீபனோனுடைய கேதுருவை போல அப்பா உங்களை வளர செய்ய போகிறார். தயவு செய்து இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எத்தனையோ ஜனங்கள் இன்னும் அடித்தட்டில் இருக்கிறாங்க, எத்தனையோ ஜனங்கள் இன்னும் கஷ்டத்துல வேதனையில இருக்கிறாங்க. அவர்களையும் கர்த்தர் உயர்த்திவிட கர்த்தர் உங்களை பயன்படுத்துவாராக. ஆமென். Praise the Lord. God bless you.